அடியான் மீது இந்த தவ்ஹீத் தான் முதல் கடமை என்பதற்கு இதுதான் காரணம். ஏன் எல்லா அடியார்களுக்கும், மனிதர்கள் எல்லாருக்கும், ஜின்கள் எல்லோருக்கும் கடமையிலே முதலாவது தவ்ஹீதை கற்றுக்கொள்வது, தவ்ஹீதை அறிவது, லா இலாஹ இல்லல்லாஹுவை சரியாக அறிவது. ஏன், என்ன அப்படி என்ன அதற்கு தேவை அப்படின்னா, அல்லாஹ் கூறுகிறான், வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ வபில் வாலிதைனி இஹ்சானா. அல்லாஹ்வையே நீங்கள் வணங்குங்கள், எந்த ஒன்றையும் அவனுக்கு இணையாக்காதீர்கள், தாய் தந்தைக்கு நன்மை செய்யுங்கள். தாய் தந்தைக்கு நன்மை செய்யறது அடுத்து அல்லாஹ் சொல்றான். சூரா நிசா 4வது சூறாவுடைய 36வது ஆயா. அப்ப இந்த ஆதாரத்தை ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் இங்க முன்வைத்து என்ன குறிப்பிடுறாங்க, ஏன் அடியார்கள் எல்லாருக்கும் முதல் கடமையா இது இருக்குன்னா இதுதான் காரணம். ஏன்னா அல்லாஹுவை வணங்குவதுதான் எல்லா அமல்களுக்கும் சீராகுவதற்கும் அது எல்லாம் அல்லாஹ்வுடைய ஏற்கப்படுவதற்கும் காரணமாக இருக்குது. அப்ப அமல்களை பற்றிய கடமை இரண்டாவதாக இருக்குது. முதல்ல அல்லாஹ்வை பற்றிய அறிவும் அவனைத்தான் வணங்க வேண்டும் என்கிற இந்த தௌஹீதுடைய கடமை முதலாவதாக இருக்குது. இன்னும் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. உங்களுடைய இறைவன் உங்களுக்கு விதித்திருக்கிறான், கட்டளையிட்டிருக்கிறான், தன்னை தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் வேறு எவனும் இல்லை என்று, இன்னும் தாய் தந்தைக்கு நன்மை செய்யுங்கள் என்று கட்டளையிட்டிருக்கிறான். அப்ப கட்டளையில அல்லாஹுவே வணங்க வேண்டுங்கிற கட்டளை முதலாவதா இருக்கு. அடுத்ததான் என்ன இருக்குது? தாய் தந்தைக்கு நன்மை செய்தல். அப்போ அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை முதலிடத்திலும், படைப்புகளுக்கு செய்ய வேண்டிய கடமையில தாய் தந்தை முதலிடத்திலும் இருக்கிறாங்க. மொத்த கடமைகள்ல முதல்ல ரப்பு, ஏன்னா அவன் தான் படைத்தவன், தாய் தந்தை அவன் தான் கொடுத்தவன். அப்போ அவனுக்கு நன்றி செலுத்தணும், அவனுக்கு ஒரு காலம் இணை வைக்கக்கூடாது, அவனையே வணங்க வேண்டும். இது முதலாவது. அதற்கு அடுத்தது தாய் தந்தைக்கு நன்மை செய்ய வேண்டும். இது நம்மோடு இருக்கிறவர்கள் மனிதர்கள்லேயே நமக்கு நெருக்கமான முதல் இடத்துல இருக்கிறவங்க தாய் தந்தை தான். அதை அல்லாஹ் தஆலா சூரா பனு இஸ்ராயில் 17வது அத்தியாயத்துடைய 23வது ஆயத்துல குறிப்பிடுகிறான்.